மாப்பிள்ள. ஆ மாப்பிள்ள, ஒர்க்கு தான், வேலை தான் மாப்பிள்ள. என்ன சாப்பிட்டாச்சு மாப்பிள்ள? டியூட்டியா லீவா மாப்பிள்ள? சாப்பிட்டாச்சு மாப்பிள்ள. எல்லாரும் வண்டிக்குள்ளே இருக்காங்க மாப்பிள்ள. வண்டிக்குள்ளே ரெண்டு பேர் இருக்காங்க. பாதையை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் போயிருக்காப்புல. சண்டே என்ன ஸ்பெஷல்? சண்டே என்ன மாப்பிள்ள ஸ்பெஷலு? சண்டே தான் நமக்கு வேலை இருக்கும் மெயினாக. வேலை தான் ஸ்பெஷலு. ஸ்பெஷல் கிளாஸ் மாப்பிள்ள இன்னைக்கு. ஸ்கூல் படிக்கும்போது போயிருப்பல ஸ்பெஷல் கிளாஸ், அந்த மாதிரி இது இன்னைக்கு ஸ்பெஷல் வேலை. சாப்பிட்டாச்சு மாப்பிள்ள.
ஏய் இரா இறங்கிறேன்டா. டேய் ஏய்
அதான் நீங்கள் இப்போ முன்னாடி கொஞ்சம் போய்க்கிங்க.
லைட்டை நழுவ ஒன்றும் பண்ணாது, ஒரே போகிறதுல அடிச்சுட்டா ஒன்றுமே பண்ணாது. நமக்கு எனக்கு தெரியாதா?
மாப்பிள்ள மீன் குழம்பு. வண்டியில் ட்ரெஸ் இருக்கு, எடுத்துறியா? சரி எடுத்துட்டு எடுத்துட்டு. அருவா வண்டியில் போட்டேன். மாப்பிள்ள மீன் குழம்பு. தோப்புக்கு குறுக்க போயிடலாம்ண்ணே, எப்படி பாதை இருக்குல்ல? சரி நான் குறுக்க வரேன். மாப்பிள்ள லைவ்ல இருக்கியா? எப்படி? Love you D, love you too மாப்பிள்ள. வரியா வேலைக்கு வரியா மச்சான் கூட? மாப்பிள்ள உன்னை தோப்புக்குள்ளே விட்டேன்னு வச்சுக்கேன், காணாமல் போயிடுவா. எங்கிட்டு போய் எப்படி வரணும்னு தெரியாது உனக்கு. பழக்கம் பழக்கம் வேணும். கூட்டிகிட்டு போவா? வேணாம் மாப்பிள்ள, பார்க்குறே வெளியே பாரு. வெட்டலாம் மாப்பிள்ள. உள்ள குருவி கூடு இருக்கும், பார்க்குறியா? குருவி கூடு இருக்கும், பாம்பு இருக்கும், அது எல்லாம் வெட்டலாம். எல்லாம் விளைஞ்சிருச்சு, எல்லாத்தையும் வெட்டலாம். பிஞ்சு வண்டி உள்ளே வந்துருச்சு. சூறாவளி போல போகிற இந்த இளமைய யாராச்சும் தடுக்க முடியுமா?
ஏய், நீ ஒன்றும் ஒட்ட வேணாம், சிவனே இரு. நான் நிழலுக்கு பாக்குறானப்பா. ஏய், பள்ளமா இருக்கான்.
தம்பி தம்பி போதுமையா? ஏய் பதிஞ்சுக்கும் தம்பி, வேணாம். அடுகாலிப்ப அடுகாலிப்ப.
பாருனே.
ஏய் போதும்டா,
ஏய், பழைய வேணா, பள்ளம்டா.
பாட்டில் கிடக்கு, நிப்பாட்டு.
பாட்டு வேற கிடக்கு, ஏத்திட்டு பாடுறா. போண்டா நிப்பாட்றா.
மாதிரி லைவ்
நிழலுக்கு வர சொல்றேன், புரியல உனக்கு?
ஏய், இது ஏறாது.
தெரியுது.
இல்ல, ஒரு நாலஞ்சு கல்லை போடு, போட்டு எடுத்துட்டு வா. எங்கேயும் ஒண்ணும் சொல்ல முடியாது.
டேய், அந்த பாட்டில் எடுத்து போட்டு அந்த அந்த வீ ரெண்டு கல்லை அதில் போடுறா.
அந்த கால்கிட்ட கிடக்கிற கல்லை போல அந்த பழத்துக்குள்ள போடு.
நீ நிற்கிற இடத்துல அந்த அந்த ரெண்டு சவுண்ட கல்லை எடுத்து போடுறான். அந்த இருக்கு போடுறா. அந்த ரெண்டு கல்லை வேணா போட்டுங்க நான் வரேன். வாடா.
எத்தனை இருக்குமா?
கரெக்டாக அந்த வீலுக்கு நேரா.
இதுல எத்தனை அங்க பாத்து வந்தியா?
ஏய், வீல் எங்க இருக்கு?
தார் நிறைய கிடக்கு.
இந்த இருக்கு.
இங்கிட்டு ஏறி வருவேல, அதை ஒட்டி இறக்கணுமா?
எவ்வளோ ஏறுவா? இன்னும் லைட்டாக தானே ஏறுவா. அப்போ இங்கே தான் இறங்கும் அந்த வீலு, லெஃப்ட் வீலு.
போண்டா தம்பி, ரிஸ்க் எடுக்க வேணாம்டா. யார் மாப்பிள்ள அந்த கருப்பு குறுக்க இந்த நான் வந்தா
போடுறா, எடுத்து இந்த கல்லை போடுறா. அந்த அங்கிட்டு கூட போடுறா.
நான் என்ன கணக்கு பண்றேன்னா இப்படி வந்து அங்கேயே பாட்டிலாங்கிறேன்.
இவரா மாப்பிள்ள? இவரா அழகு பாண்டி
சேர்றா, கல்ல போடுறா.
மாதிரி ஆம்ஸ் கட்டுறா.
ஏற ஏன்டா,
சரி
ஆ, இப்படி ஏறிடலாமா?
வா, உள்ள தோப்புக்குள்ள விட்டுரு.
விடாம இருந்துருவீங்க நீங்க.
சரி தம்பி, டோர் போடுறியா?
சரி, இன்னும் ரெண்டு சப்போட்டா கல்லை வேணா எடுத்து போட்டுக்க.
எந்த முள்ளா இருக்கும்?
உள்ள புல்லா தான் இருக்கும், பாத்துக்க.
வண்டி வெளில விட்டுலாம்.
Bye, love you D.
ஒரு மிஸ்டால்
Okay மாப்பிள்ள, போய் டியூட்டியை பாரு.
எப்போ வந்தாலும் இந்த நம்பர் கால்
நமக்கு டியூட்டி ஒரு அரை மணி நேரம் தான்.
இல்லை, அது நாங்கள் வர்ற மாதிரி இருக்கும் போது சுவிட்ச் இருக்கா?
இல்லை, என் போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கேன், அதனால மட்டும்தான் போடணும்.
சரி சரி சரி. நான் இப்போ வெட்டிட்டு இந்த நம்பருக்கு கூப்பிட்றேன்.
ஆ ஆ கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
உங்க நம்பர் சொல்லுங்க.
என் நம்பர் தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு.
நானும் ரெண்டு மணி நேரம் ஃபோன் போட்டேன். ஏன்னா இந்த அது மேலே ஒரு தார் சாஞ்சிருக்கு, அதை எடுத்துருங்க.
விட்றா முத்து, ஓடியாடா. பாருங்க, அவர் தான் சித்தாளுக்கு எப்படி கொத்தனார் பெரிய ஆளோ அது மாதிரி தான் எங்களுக்கு ஒரு பெரிய ஆள், வெட்டுக்காரர், ரொம்ப திறமையான ஆள். பாருங்க, கை விளையாடும், புகுந்து விளையாடும் அவருக்கு. ஏய் ஏறு வண்டி மேலே.
ஹலோ, ஏம்மா
என்ன ப்ரோ?
இந்த வச்சது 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 வச்சது
ம்
யூடியூப் லைவ் ஓடு.
ஆ எட்டு விட்டு இந்த வச்சது
விட்றா மாதிரி அரை மணி நேரம் தான்டா.
ஏய் பார்த்து
இந்த கொப்பை நாடு வெட்டிக்கோ. இந்த ஒரு கொப்பை வெட்டிக்கோ.
கிட்டாயினே.
எனக்கு கொண்டு வர்றது.
Hi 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 Diwakar.
அந்த தார் விளையாடா இந்தாவா ஒரு மாதிரி இருக்கு.
பாருங்க எப்படி தூக்கி அடிக்கிறப்பல பாருங்க. தூக்கிக்கலாம்.
கரெக்டாக இந்த கோப்பம் தான் தட்டுதோ?
ஆமாம், இது வெட்டிடும்ண்ணே வெட்டிடும்ண்ணே.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருங்க. வெட்டு
ரூபா கத்திரிக்காய் சுடு வெட்டிட்டோம்.
கரெக்டாக வீட்டில் ஒன்று வெட்டி முடிச்சுட்டு
இதான் இதில் விட்டு விட்டுங்க.
இது விலையிலையாம்மா? ஷோ திவாகர் அண்ணே ஹாய் அனுப்பியிருக்காப்புல. ஹாய் திவாகர் ப்ரோ, லைவ்ல தான் இருக்கீங்களா?
சரி சார், எடுத்து
எத்தனை தாரு தம்பி?
மே எண்பது வட்டத்துக்கு
எத்தனை தாரு? ஓனர் எத்தனை சொன்னார்?
நான் எண்பது சொன்னேன் ஓனர்கிட்ட.
சரி, M D Ripon, what's your name?
பார்த்துட்டு வாங்க.
My name is Shaima, I am from Bangladesh. Nice to meet you. Nice to meet you bro அப்படின்னு போட்டிருக்காப்புல. சரி, வீடியோ மட்டும் எடுத்தால் வேலை கட்டு போவோம், அதனால தான் கொஞ்சம் சக் ஆகுது. ஒரு ஆள் தான் பார்க்குறாங்க, எட்டு பேர். வேலை கூட கஷ்டமாக தெரில, வேலை பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக தெரியுது.
இதுதான் நல்லா விளைஞ்சிச்சு.
ஆமாம்,
இந்த ரெண்டா விட்டா பழுத்துருக்கும்ல.
கொத்தானே விடு.
பழுத்துரும். எப்படி இருப்போம்? உனக்கு இந்த மூணா, எனக்கு இந்த மூணு. செல்லு பறந்துச்சு, ஆகாது வேலைக்கு. சரி காய், செல்லு கீழே விழுந்துருச்சு, வேலைக்கு ஆகாது. லைவ் நமக்கு செட் ஆகாது போலுக்கு. செல்லு போடும் சகதியாக இருக்குது. பார்ப்போம், வீடியோவில் பார்ப்போம். லைவ் நமக்கு செட் ஆகாது போலுக்கு. அஞ்சு பேர் வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. ரெண்டே ரெண்டு தார் தான் இருக்குது. இதை தூக்கிட்டு போய் வண்டியில் சேர்த்தா வேலை முடிஞ்சிச்சு, கம்ப்ளீட். இது பார்த்தீங்களா எங்கள் வெட்டுக்காரரு இவ்வளோ நல்ல தாரை வெட்டாமல் போயிருக்காப்புல, விளைச்சல் தாரை. போய் அவர்கிட்ட கேட்போம் எதுக்கு இப்படின்னு, என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். லைவில் எட்டு பேர் பார்க்குறீங்க, ஆனால் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்களே.
பாருங்க, இது காற்றுக்கு உடஞ்ச மரம். எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கும் வாழைத்தோப்பு. பார்த்தீங்களா? இப்படி பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கும். புதுசாக வேலைக்கு யாரும் சேர்ந்தாங்கன்னா, சின்ன பையன் யாரும் சேர்ந்தாங்கன்னா, வண்டி நிற்கிற இடம் கூட தெரியாமல் அப்படியே எந்த கடைசியாச்சும் போயிட்டு முட்டி திணறிக்கிட்டு இருப்பாங்க தாரோட. நாங்கள் வேலைக்கு வந்த புதுசில் எல்லாத்துக்கும் இந்த இந்த இது நடந்திருக்கும். வந்துட்டேன்டா மாரே மாரே. தாரை கவர் பண்ணுறதுக்கு வெட்டிட்டு போகிறாப்புல.
எப்பா இவ்வளோ தண்ணி உன் ஆளு காணாதான்ப்பா.
இங்க வாப்பா மக்களே, அங்க பாருங்க மக்களே, இவர் எவ்வளவு தகுதிப்பட்டிருக்கு.
அங்கே
தண்ணி அவ்வளவு தண்ணி வச்சு கழுவுறாராம் பாருங்க.
இங்க வா, இந்த தண்ணி காணாதுன்னு சொல்லு கழுவுறதுக்கு நான் என்ன செய்யும்? இந்த தண்ணி காணாதுன்னு போட சொல்றேன்.
ஆஹா, கழுவிட்டு எழுந்திரிங்கப்பா. எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டீங்க?
இங்க மக்கள் சொல்லுங்க,
ஏறா தம்பி,
என்னடா
மக்கள் சொல்லுங்க. இந்த அவரு மக்களே
இருங்க, நான் எடுத்துறேன், நான் எடுத்துறேன். கையில் கழு கழு.
குடுக்கிற சம்பளத்தை நியாயமா ஆக்கணும்.
நீ தான்டா தேவா கலகலன்னு பேசுற.
ஹலோ அடி வாங்கிருப்ப.
சபா, தண்ணி இங்கிட்டு தான் வரும் நிறைஞ்சி.
அது போடுமே. ஏய் அமத்த சொல்றா, தண்ணி அங்க ஓடும். ஏய் அமர்த்திருங்க போதும், தண்ணி நிறைய வந்துருச்சு. ஏய் போதுமே, அமர்த்திருங்களே.
சொற்கடிக்க போகிறேன். எள்ளு புல்லும் ஜாகதி.
எல்லாம் கழுவு.
வீட்டுல வச்சிருக்காங்க, இங்க போதும்.
என்ன சாம்பார் தானே?
இல்ல அவங்க வீட்டுல சொல்றேன்.
சாம்பார் சொல்லுவான். கறிச்சோறுங்காரு. இன்னைக்கு நம்ம வீட்டுல காங்கிட்டுனே அதை சுதாரணம் பண்ண.
நீ சாப்பிட்டு வந்துருப்பாடா தம்பி?
சாப்பிடல.
சாப்பிடலையா? அதான் அப்படி பேசுறியா?
இந்த தின்றோம் விட்டுரு.
ஏமா என்ன தம்பி, என்ன தம்பி அழகு பாண்டி, இந்த சின்ன வயசில் இப்படி கஷ்டப்படுறீங்களே எதுக்கு?
உனக்கு தான்டா சொல்றேன்.
யாருக்காக?
ஓட்ட சொல்றேன்.
சாயங்காலம் ஆனால் குடிக்கணும், அதுக்காக தான். லைவில் யார் யார் இருக்கீங்க அவருக்கு ஆய் போடுங்க.
ஆகாத விளாத்துக்கிட்டு இருக்க.
இதெல்லாம் ஆகாத வேலை. ஒய்யாங்கோ.
இல்ல இல்ல முடியாது முடியாதுடா. ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், முடியாதுன்ட்டேன். அதோட விட்டுரு.
இது முதல் மேலே வர இருக்கும்போது குளித்தோம். இந்த அவர் இருக்கும்போது அவர் தோப்பில் நடந்து நெல்லாடிய நிலம் எங்கே? சபா.
குடிச்சிட்டு புண்ணு ஊர்ல வந்து வாங்கிக்கோ.
முடியாதுன்னு சொல்லிட்டேன். முடியாதுன்ட்டேன். மூணு தடவை சொல்லிட்டேன் முடியாதுன்னு.
சரிண்ணே பாப்பமா.
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே.
வீட்டில் ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க.
சரி ரைட்டு,
தண்ணி இன்னும் தண்ணி காணாதுன்னு சொல்லி அவளை போட சொல்றவரு.
வேலை முடிஞ்சுச்சு.
இல்லை எவ்வளோ கூப்பு போயிருக்கும்.
சரி அதை கழுவுனே, அப்போ உனக்கு எவ்வளோ
பார்ப்போம்.
நான் போதும் தானே சொன்னேன்.
திமிரு இருக்கணும்.